பேசுங்கய்யா.
இது ஓய்வு பெற்ற காவலர்களின் மாவட்ட சங்கங்களின் கூட்டமைப்பு. இந்த கூட்டமைப்பின் மூலம் காவலர்களுக்கு, ஆன் டியூட்டி காவலர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்காக ஆரம்பிக்கப்பட்டது. ஓய்வு பெற்ற காவலர்கள் நலனை காப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரிட்டையர்ட் போலீஸ் பர்சனல் வெல்ஃபேர் போர்டுன்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க. அது ஆறு வருஷம் ஆகுது, இன்னைக்கு வரைக்கும் செயல்படலை. அதற்காக நாங்கள் பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி திருவள்ளூர்ல ஒரு மீட்டிங் போட்டோம். அதில் இந்த தீர்மானம் நிறைவேற்றணும். பதினெட்டு ரெண்டு இருபத்தி நாலாம் தேதி கன்னியாகுமரியில் ஒரு மீட்டிங் போட்டோம், கோயம்பேடுல. அதுலேயும் ரிப்போர்ட் எழுதி அனுப்பிச்சோம், நடவடிக்கை இல்லை. பதினேழு எட்டு இருபத்தி நாலாம் தேதி தாம்பரத்தில் ஒரு மீட்டிங் போட்டோம். அதுலேயும் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றல. பதினஞ்சு ஒன்பது மயிலாடுதுறையில் ஒரு மீட்டிங் போட்டோம், தீர்மானம் நிறைவேற்றி அரசுக்கு அனுப்பிச்சோம். அரசு எங்களுக்கு செவிசாய்க்கல. இருபத்தொன்று பதினொன்று கன்னியாகுமரியில் ஒரு மீட்டிங் போட்டோம், இதே தீர்மானத்தை நிறைவேற்றி அரசுக்கு அனுப்பிச்சோம், அதுலேயும் செயல்படலை. பதினஞ்சு பன்னெண்டு தஞ்சாவூரில் ஒரு மீட்டிங் போட்டோம், தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பிச்சோம், அதுவும் செயல்படலை. அதற்காக இந்த அறவழி ஆர்ப்பாட்டம் நாங்கள் நடத்துகிறோம். எங்களுடைய மெயினான கோரிக்கை என்னன்னா, ஒரு ஓய்வு பெற்றவர் எழுபது வயசு எழுபத்தஞ்சு வயசுல ஆஸ்பத்திரிக்கு போனாருன்னா உடனே ரெண்டு லட்ச ரூபா பணம் கட்டுங்கன்றாங்க. யார் வீட்லயும் ரெண்டு லட்ச ரூபா பணம் உடனே இருக்காது. ஆனா நாங்க மாசம் மாசம் நானூத்தி முப்பத்தி ஏழு ரூபா அரசுக்கு கட்டுறோம், எவரி மந்த் கட்டுறோம். அந்த பணத்துல இருந்து பல கோடி ரூபாய் மிச்சம் இருக்கு. ஆனா மூணு லட்சம் செலவு பண்ணா கூட அவங்க கொடுக்கறது அறுபதாயிரம் ஒரு லட்சம், அதுவும் லேட்டா. உடனே முன்னாடி இவங்க அட்மிட் ஆகிறத அட்மிட் ஆகும்போது பணம் இல்லாதனால அதிர்ச்சி அதிர்ச்சிக்குள்ளாகி இறந்து விடுகிறார்கள். அதாவது அதுதான் எங்களுக்கு என்ன சொல்லணும்னா, அட்மிட் ஆகும்பொழுதே பணத்தை கொடு, அல்லது எங்களுடைய பணத்திலிருந்து நீ எடுத்துக்கோ, எங்களுக்கு இம்மிடியட்டா சிகிச்சை தேவை. ஆனா பத்து லட்சம் ஏழு லட்சம் கொடுக்கப்படும் சொல்றாங்க. இருதய சிகிச்சைக்கே ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய்க்கு மேல கொடுக்கறது கிடையாது, பல லட்சங்கள் செலவு பண்ணாலும். அது நம்பர் ஒன்னு. நம்பர் ரெண்டு வந்து வெல்ஃபேர் போர்டு ஆரம்பிக்கலாம் ஆறு வருஷமா, அது ஒன்று ஆரம்பிக்கணும். மூணு, சிடி செல்வம் ஹைகோர்ட் ஜட்ஜு மூலமா ஒரு போலீஸ் கமிஷன் ஆரம்பிச்சு அதுல மூணு போலீஸ் அதிகாரிகளை வச்சு எங்களுக்காக ஒரு சில கோரிக்கைகளை நிறைவேற்றி சிஎம் கிட்ட கொடுத்தாங்க. அந்த காவலர் வாரியம் சிடி செல்வம் ஹைகோர்ட் ஜட்ஜு கொடுத்ததுக்கு இன்னும் நடவடிக்கை எடுக்கல. அந்த நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. நாலாவது, எழுபது வயசு ஆனவங்களுக்கு பத்து பர்சன்ட் போன் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணும் பென்ஷன். இருபது வயசு ஆனவங்களுக்கு இன்னும் பதினஞ்சு பர்சன்ட் கொடுக்கணும், அது ஒரு கோரிக்கை. அப்புறம் ஐந்தாவது ஆணையத்தில் கொடுத்ததை உடனே நிறைவேற்றணும். மூணு ஒன்று ஜனவரி மாதம் ஐந்தாவது ஆணையத்தில் ஒன்று நிறைவேற்றல எங்களுடைய கோரிக்கையை சொன்னோம். அந்த கோரிக்கையை C T Selvam high court judge, D G P Radhakrishnan மற்றும் அஞ்சு அதிகாரிகள் இதை கேட்டாங்க, அரசுக்கு அனுப்பிச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் நடை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. சில நல்ல ஆஸ்பத்திரியெல்லாம் பட்டியலிருந்து எடுத்துட்டாங்க.
நல்ல ஆஸ்பத்திரியில சிஎம்சி, கோயம்புத்தூர்ல கங்கா ஹாஸ்பிட்டல், சில முக்கியமான நல்ல ஹாஸ்பிட்டலை பட்டியலிருந்து எடுத்துட்டாங்க. அதை சேர்க்கணும். இன்னும் நல்ல ஹாஸ்பிட்டலை சேர்க்கணும். பணம் நிறையா பிடிக்கிறோம், பிடிக்கிறாங்க. ஆனால் நல்ல ஹாஸ்பிட்டலை பட்டியலிருந்து எடுத்துட்டாங்க, சிகிச்சைக்கு அனுமதிக்கலை. அது ஒன்று எங்களுக்கு. டெம்பிள் ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸில் ஒரு போலீஸ்கார் ரிட்டையர் ஆகிட்டு வாட்ச்மேன் வேலை பார்க்குறாரு, நைட்டுக்கு கோயிலை பாதுகாக்கிறாரு. அவருக்கு வெறும் ஏழாயிரத்தி ஐநூறு தான் கொடுக்குது, பதினையாயிரம் ரூபா கேட்டுருக்குறோம். அதில் ஆர்மியும் இருக்காங்க. அப்புறம் காவலர்கள் ஓய்வு பெறும்போது ஐம்பது பர்சன்ட் மானியத்தோட வீடு கொடுக்கணும். நீ வருஷத்துக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணுற, ஒரு இடத்துல அவன் ஃபேமிலி வச்சுட்டு இருக்க முடியல. ஒரு காவலர் வந்து ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள முப்பத்தி ஆறு இடத்துக்கு மாற்றப்படுகிறார். ஆகினால அவருக்கு வந்து ரிட்டையர்ட் ஆகும் போதாவது ஐம்பது பர்சன்ட் மானியத்தில் வீடு கொடுக்கணும்னு கேட்டிருக்கிறோம். ஒரு பதவிக்கு ஒரே மாதிரியான பென்ஷன் கொடுக்கணும்னு கேட்டிருக்கிறோம். வழங்க மருத்துவப்படி ரெண்டாயிரம் கொடுக்கணும் மாதம், அது கேட்டிருக்கிறோம். அனைத்து மாவட்டங்களிலும் காவலர் மருத்துவமனைன்னு ஒன்று இருக்குது, வேலூரில் இருக்குது, சென்னையில் இருக்குது. அது எல்லா மாவட்டத்திலையும் விரிவுபடுத்தணும், அது கேட்டிருக்கிறோம். காவலர்களுடைய எண்ணிக்கை இன்னும் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துலேயே இருக்குது பல ஆண்டுகளாக. அதை மினிமம் ரெண்டு லட்சமாக மாற்றணும், ஏற்றணும். அதே மாதிரி காவல் நிலையத்தை மினிமம் ரெண்டாயிரம் காவல் நிலையம் ஓப்பன் பண்ணணும் பாப்புலேஷனுக்கு தகுந்தவாறு. அப்புறம் பணியில் உள்ள காவலர்கள் இருசக்கர வாகனங்களுக்கு எந்த ஒரு போலீஸ்காரரும் டியூட்டிக்கு போனால் அவருடைய பெட்ரோல் போட்டு தான் போறாரு. ஒருத்தர் போய் பிடிச்சிட்டு வரதுன்னா போ சொல்றாரு, எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் சொல்றாங்க, போறான், அவன் அவன் வண்டியில் தான் போறாரு அவரு. அவருக்கு பெட்ரோல் அலவன்ஸு ஒரு ரெண்டாயிரம் கொடுக்கணும் மாதம். இது எங்களுடைய கோரிக்கை. ரெண்டாவது நீங்க என்ன சொன்னீங்க சார்? இந்த பொதுச் செயலாளர் சார், சொல்லுங்க சொல்லுங்க. பொதுச் செயலாளர் வாங்க சார், சொல்லுங்க சார். எங்க பொதுச் செயலாளர் டிஎஸ்பி ரிட்டையர்ட்.
அவர்கிட்ட அவர்கிட்ட
சார், முக்கியமான கோரிக்கை மட்டும் சொல்லுங்க.
இப்போ வந்து நம்ம கூட்டமைப்பின் தலைவர் அங்கே சொன்னதை நாங்கள் அப்படியே எல்லாரும் ஏற்றுக்கிறோம். கவர்மெண்ட் ஏற்று செய்யணும். இந்த போராட்டம் இதோட நிற்க போகிறது இல்லை. இது வந்து ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தான். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அடுத்தது மாவட்டந்தோறும் நடக்கும். ஆர்ப்பாட்டம் போராட்டமாக மாறும். போராட நாங்கள் தயாராக இருக்கோம். போராட்டம் தான் முடிவு அப்படின்னா அதையும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கோங்கிறத இந்த உங்களுடைய ஊடகங்கள் மூலமாக அரசுக்கும் அதிகாரிகளுக்கும் நான் தெரியப்படுத்திக்க விரும்புகிறேன். நன்றி.
இன்னொன்னு, அதாவது ஆன் டியூட்டியில காவலர்கள் பாதிக்கப்பட்டால், தாக்கப்பட்டால் அவருக்கு வந்து முழு மரியாதையோட இழப்பீடு தொகை நிறைய வழங்கணும்.
உங்க பேர் அப்படி சொல்லிடுங்க.
ஐயா பேரு ஐயா
உங்க பேரு?
கே வேலுசாமி, கூட்டமைப்பு தலைவர்,
ஐயா ஐயா
ஓகேங்க, ஓகேங்க.
சென்னை.
ஐயா எஸ்பிசிஎல்ல ஸ்போர்ட்ஸுக்குன்னு நாங்கள் ஆயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா செலவு பண்ணோம், ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா தான் கொடுக்குறாங்க.
போகிறோம் போகிறோம் போகிறோம்பா போகிறோம்பா
அது என்ன நியாயம்? செலவு பண்ணுற காசை கொடுக்க மாட்டாங்க.
போகிறோம் போகிறோம்பா போகிறோம்பா தலைவா
ஐபியில் இருக்காங்க, இண்டிஜன் பீரோல அவன் வந்து அவனுக்கு ஏகப்பட்ட பாலிசி.
இருங்க இருங்க இருங்க, முடியுது முடியுது. போகிறோம் தலைவா, போகிறோம் போகிறோம்
ஐபி இல்லைடா, கொடுக்கணும்.
Okay sir, Thank you very much.
அப்பதான் ஒர்க் பண்ணுவாங்க.
இருபதாயிரம் போலீஸ் இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா இதுல வந்து காவல்துறை இயக்குனர் அவர்கள் மூலமாக சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு பதவிகள் சரண்டர் செய்யப்பட்டு
ஏன்னா போதும் விட்றா.
கம்ப்யூட்டர்
கம்பேஷனேட் கம் அப்பாயின்மெண்ட்டுக்கு பயன்படுத்தியிருக்கிறாங்க. இந்த பதவிகளையும் திரும்ப தருமாறு மாநில கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
Okay sir. Okay okay வாங்க வாங்க.
Commutation period, commutation period.
அதே மாதிரி காவலர்களுடைய உடல்நலம் மேலே ஒரு விளையாட்டு போட்டி அரசே ஏற்பாடு செய்யணும்.
காவலர்கள்ல ஆண் காவலர்களும் சரி பெண் காவலர்களும் சரி சட்டம் ஒரே சட்டம் தான்.
காவலர்களுடைய நலன்
அவர்களுக்கு வந்து நாங்கள் மாற்றி அமைக்கிறது இருந்தாலும் இந்த ஹெல்த் சம்பந்தமா நிறைய பெண்கள் வந்து நிறைய நிறைய பாதிக்கப்படுறாங்க.
ஹெல்த் மெயினா.
அதனால அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் மிகவும் முக்கியம் என்பதை ஆஹ், முக்கியம் என்பதை வலியுறுத்துகின்றேன். இதனால் இறப்புகள் தவிர்க்கப்படும். இந்த ஹெல்த்தை வந்து முக்கியமாக கவனம் செலுத்திட்டாங்கன்னா பல உயிர்களுடைய இறப்புகள் தவிர்க்கப்படும் என்பதை.
Okay okay sir sir Rahul sir sir ஒரு நிமிஷம் சார் போங்க.
இருங்க இருங்க.
போதும்டா.
நீங்க என்ன மாவட்டம்?
காவலர்கள் ஓய்வு பெற்ற
நாங்கள் சென்னை தான்.
ஏன் இவ்வளவு நாளா ஒண்ணும் கொடுக்கல?
காவலர்கள் ஓய்வு பெற்ற
நான் எந்த
ஒரு நாள் மீட்டிங் வரல, கொடுக்கல.
காவலர்களுக்கு கம்யூட்டேஷன் ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்க.
நான் வந்து அட்மிட் அட்மிட் ஆகி செத்து போச்சு வந்தேன் சார்.
அது வந்து எங்களுக்கு பதினஞ்சு வருஷமா பிடிக்கிறாங்க. அந்த பதினஞ்சு வருஷத்தை பன்னெண்டு வருஷமா குறைக்க சொல்லி
அட்மிட்டா
கொஞ்சம் போட மாட்டாங்க சார்.
எங்களுடைய மூணு மடங்கு வட்டி
நான் வந்து செத்து போச்சு வந்தேன்.
சரி சார், நான் எடுத்துறேன்.
போட்டால் கூட அதிகமாக போகுது. பதினஞ்சு வருஷம் பிடிக்குது. அந்த ப பன்னெண்டு வருஷமா குறைக்க சொல்லி ஆணையிடுறதுக்கு சிஎம் அவர்களுக்கு ரெக்கமெண்ட்.
இந்த ராஜா தான் மேம்.
ஓகே, அவங்க அவ்வளவு போட மாட்டாங்க.
சார் காவ சொல்லுங்க சார்.
ஓகே, பேசாதீங்க.
ஒரே ஒரே ஒன்று ஒரே ஒன்று ஒரே ஒன்று ஒரே ஒரே ஒன்று சார்.
எங்க நம்ம
லைனை பிடிக்கிட்டாங்க.